எல்லாருக்கும் வணக்கம். vintage recipe சேனலை இப்போ நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சுவையான 10 நிமிஷத்தில் செய்ய போகிற paruppu payasam.
நம்ம செய்ய போகிற பருப்பு பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள்: 150 கிராம் பாசிப்பருப்பு, வெல்லம் 1/4 கிலோ நல்லா தட்டி வச்சுக்கோங்க பொடிசா, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், அப்புறமா இதை பொரித்து எடுக்கிறதுக்கு நெய். இப்போ இந்த பொருட்களை வச்சு ஒரு சுவையான payasam நம்ம ரெடி பண்ண போகிறோம். சக்கரை பொங்கலுக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த payasam. வாங்க எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டு
குக்கர் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் விடுறோம். நெய் விட்டதுக்கப்புறம் இந்த 150 கிராம் பாசிப்பருப்பு அப்படியே போடுறோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே லைட்டாக அதை வறுங்க. கொஞ்சம் லைட்டாக வறுத்தாலே போதும், ரொம்ப வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இது வறுத்ததுக்கப்புறம் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கலாம். payasam நல்லா நிறையா வேணும்னா இன்னும் 2.5 கிளாஸ் ஊற்றிருக்கேன். அதை அப்படியே கிண்டி விட்டுட்டு அப்படியே குக்கரை போட்டிடலாம். 2 விசில் வச்ச கூட நம்ம வந்து பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா வெந்திருக்கு. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த 1/4 கிலோ வெல்லத்தையும் நம்ம போடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் செய்கிறேன். இது நம்ம ஒரு சக்கரை பொங்கல் வச்சா ரொம்ப நேரம் ஆகும். புதுசாக சமையல் பழகிறவங்களுக்கு அது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்படி ஒரு ஈஸியாக செஞ்சிட்டோம்னா 10 நிமிஷம் வேலை தான். ஒரு சாமிக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம், ஒரு வீட்டில் ஸ்வீட் செஞ்ச மாதிரி இருக்கும், ஈஸியாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெல்லம் நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்ச உடனே நம்ம வச்சுருந்த அந்த 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவில் கெட்டியாக தண்ணி ஊற்றி இப்படி கலந்துக்கோங்க. இதை அப்படியே இந்த இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கட்டியாயிரும், நல்லாயிருக்கும். வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் ஏலக்காய் போட்டுருவோம். லைட்டாக கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம பாயாசத்தில் கலந்துடலாம். ஒரு சுவையான paruppu payasam ரெடி.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் vintage recipe சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.